ரொம்ப பேருக்கு நினப்பு வெளிநாடுலாம் வந்து பணம் கொட்டி கிடக்கும் போல், அங்கே நம்ம ஃபேமிலியிலேருந்து யாராச்சும் வேலைக்கு போனாங்கன்னா அங்கே போய் வேகமாக அள்ளிக்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. அதான் நான் வந்து வெளிநாடு வந்தோன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெவலப் ஆகலை, சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறையா ஃபீல் பண்ணிட்டு எனக்கு ஒரு அம்மா கால் பண்ணிச்சு நேற்று. அதெல்லாம் எப்படி சொன்னால் சார் நம்ப கூட மாட்டாங்க, அந்த ரேஞ்சில் பேசுது. அதாவது அவர் வீட்டுக்காரர் சிங்கப்பூரில் ஒரு லட்ச ரூபா வாங்குறாராமா, அந்த சம்பளம் வந்து பத்தலையா அதுக்கு. சம்பளம் ஒரு லட்ச ரூபா வாங்குறாராம், ஆனால் வந்து எழுபத்தஞ்சாயிரம் வந்து அவர் செலவு பண்ணிடுறாராம், சாப்பாடு ரூம் வாடகை அப்படின்னு. பேலன்ஸ் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் தான் அனுப்புகிறாராம். அந்த முப்பத்தஞ்சாயிரம் வச்சு சமாளிக்க முடியலையாம், ரொம்ப கடனாக இருக்காமா, அதனால் சமாளிக்க முடியலையாம். இங்கே இந்த கல்ஃப் நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் வெறும் இருபதனாயிரரூவா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தை வச்சு தான் ரொம்ப பேர் குடும்பத்தை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கின கடன்களெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வெளிநாடு போயாச்சு அப்படின்னா இந்த சூரிய வம்சம் படத்தில் வர்றது மாதிரி அவ்வளோதான், ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆயிடுவார்ல, அந்த ரேஞ்சில் எல்லாருக்கும் பில்டப்பு மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஆசைகள் நிறையா பேருக்கு இருக்கும் போல். அதனால் ஃபோன் அடித்து அந்த அந்த நாடு சரியில்லையே, இந்த நாட்டுக்கு வந்தால் இந்த நாட்டுக்கு போனால் சம்பளம் கூட வாங்கிடுவாங்களா, வேமா நம்ம பணக்காரன் ஆயிடலாமா அப்படின்ட்டு ஆசை. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர். இப்படிலாம் இருந்தால் எங்கே போய் முடியுமோ எனக்கும் தெரியல போங்க.